ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நம்ம தியானத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சர்வ தோஷம் நீங்கி அவங்க உடல் நலம் பெற வேண்டும் என்று இப்ப ஏங்கி தியானம். அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற்று அவர் உடல் உள்ள சர்வ நோய்களும் சர்வ தோஷங்களும் நீக்கிட வேண்டும் என்று நீங்கி தியானம். இப்போ அவங்க அவங்க உடல்ல இடுப்பு வலியோ, கை கால் வலியோ, தலை வலியோ, அல்லது வயிற்று வலியோ, இருதய நோயோ, கிட்னி கோளாறோ, ஆற்றல் கோளாறோ, மூல நோயோ இதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ ஏங்கி தியானித்து எங்கள் உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும் என்று இப்போ தியானிங்க. இப்போ உங்கள் உடல் உள்ள சர்வ நோய்களும் நீங்கும். எல்லாரும் இந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணிய பின் இது உணர்வை ஏங்குங்க. நீங்க நோயை நீக்கும் அரும்பெரும் சக்தி பெறுங்க. உங்க உடல்ல பூராமே கரண்ட்டு பாயிற மாதிரி இருக்கும். உங்க உடல்ல சர்க்கரை சத்தோ, இரத்த கொதிப்போ, வாத நோயோ, ஆஸ்மாவோ, மூல நோயோ, இருதய நோயோ இதை போன்று இருந்தால் அதிலெல்லாம் மின்சாரம் பாய்ஞ்சது போல பாய்ந்து அந்த உடல் உறுப்புகள் சீராக இயங்க தொடங்கும். மின்சாரம் பாய்வது போல பாயும். உங்க உடல்களில் அது குறையும். உடல்களில் வலி இருந்தாலோ, தலைவலி இருந்தாலோ, இடுப்பு வலி இருந்தாலோ, அல்ல இதை போல எல்லா நோய்களும் நீக்கிடும் அருள்சக்தி பெறுறீங்க. கேன்சர், பிபி எல்லாமே இப்போ உங்கள் உடல் உள்ள சர்வ நோய்களும் நீ குறைய தொடங்கும். அது கலைந்து கீழே இறங்கும் சக்தியை நீங்கள் உணரலாம். மற்றது எங்கெங்கே உங்கள் உடல் உறுப்புகளில் குறைபாடுகள் இருக்கின்றதோ அவையெல்லாம் இப்போ மகிழ்ச்சியின் உணர்வு படரப்பட்டு உங்கள் உடல்கள் நலம் பெறும் உணர்ச்சிகள் உங்களிலே தோன்றும். ஓம் ஈஸ்வரா குருதேவா. தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல்களில் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற்று அவர்களது வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சாப வினைகளால் விளைந்த பாவ வினைகளால் விளைந்த பூர்வ ஜென்ம வினைகளால் விளைந்த சர்வ ரோகங்களும் சர்வ தோஷங்களும் நீக்கிடும் அருள்சக்தி பெற்று சர்வ தோஷங்களும் சர்வ நோய்களும் நீங்கி உடல்நலம் பெற்று மனபலம் பெற்று மனவளம் பெற்று அருஞானம் பெற்று அருள் வாழ்க்கை வாழ்ந்திட இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி நஞ்சினை வென்று பேரருள் பெற்று அருள்வழி வாழ்ந்து தொழில்வளம் பெருகி விவசாயம் பெருகி அருஞானம் பெருகி அருள்வழி வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா.